செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னாம்.
செய்யர் முந்தி யுதித்த விநாயகனே முதல் முக்கண்ணனாரிட தன் மகனே.
செய்யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னாம்.
செய்யார் கந்தருக்காகவே முன்பிறந்த நல்ல கட்சிக்கானவதி முன்னாடவா.
செய்யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னாம்.
செய்யர் வேலாவர்க்காகவே முன்பிறந்த நல்ல விக்ன விநாயக உனை பணிந்தோம்.
செய்யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னாம்.
செய்யர் தொந்தி வாயிற்று கரிமுகமே நல்ல தொப்பைக்கானவதி முன்னாடவா.
செய்யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னாம்.
செய்யர் நல்ல கணபதி பிள்ளையாரே குண நாவிலேழுதுஞ்சரஸ்வதியே.
செய்யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னாம்.
செய்யார் அன்னை சரஸ்வதியானவளே தேவி அதரித்து வரம் தாரு மம்மா.
செய்யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னாம்.
செய்யர் வாணி சரஸ்வதி கலைவாணியே தேவி நாவில் வந்து தாயே நடமாடம்மா.
செய்யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னாம்.
செய்யார் ஓதி வைத்த எந்தன் வாத்தியாரே சுவாமி ஒரு நாளுமே உன்னை நான் மாறுவேன்.
செய்யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னாம்.
செய்ய படிக்க வைத்த எந்தன் வாத்தியாரே ஐயா பல நாளுமே உன்னை நான் மாறுவேன்.
செய்யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னாம்.
செய்யாரா வாரம்பூ போலே கண்ணர்களே நீங்க காலுக்கொரு முழந்தள்ளி நில்லு.
செய்யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னாம்.
செய்யர் தாளம்பு போலே தங்கை மாறே நீங்க தாளம் வீசகாமல் காலவையே.
செய்யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னாம்.
செய்யார் ஆடுதுவார் குமி அன்னம் போலே தேவி அலங்குதம்மா காலில் கொஞ்சாலங்கை.
செய்யார் தன்னானே நான் அன்னே நானே நன்னம் தன்னம் தானே நான் அன்னே நானே நன்னாம்.
செய்யர் மாரித்தாயே அம்மா மாகாளியே தேவி மனமிறங்கி வந்து காத்திடம்மா.
செய்யார் தன்னானே நான் அன்னே நானே நன்னம் தன்னம் தானே நான் அன்னே நானே நன்னாம்.
அசையர் தன்னே நானே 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 நன்னா ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
அப்படியே செய்யார் தன்னானே நான் அன்னே நான் அன்னே நான் அன்னே நான் அன்னே நானே நன்னா.
ஹே
ஓர் தன்னாம் தானே நானே நன்னாம்.
அசையர் தண்டாபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டம் எல்லாம் ஆட்டமே சகலரும் கொண்டாடிடும் கூட்டமே.
அப்படியே செய்யார் தன்னானே நான் அன்னே நான் அன்னே நான் அன்னே நான் அன்னே நானே நன்னா.
அப்படியே
ஓர் தன்னாம் தானே நானே நன்னா.
அசையர் நாகூரு வீரா கொய்யார கம்பீரா மைனாவில் கூடியிருப்பாய் சரஸ்வதி நட்கூரல் நீதாருவாய்.
அப்படியே செய்யார் நான் உன்னை நம்பினேன் பூமலர் நாதானே நற்கூறல் நீதாருவாய் எனதப்பனே எப்போதும் காத்தாருள்வாய்.
அப்படியே செய்யர் முருகனை கும்பிட்டு முறையிட்ட வேருக்கு முற்றிய வினைதீருமே உடல் தனில் பற்றிய வினியாருமே.
அப்படியே செயற் கந்தனை எண்ணிய சிந்தனை செய்வோர்க்கு காரியம் கைகூடுமே அவருடைய கருணை மனம் ஓங்குமே.
அப்படியே செய்யர் குமாரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் யாவும் தீருமே அவருடைய குடும்பம் தலை தோங்குமே.
அப்படியே செயற் ஆறுமுக வேலவனே வன்னிரண்டே கையோனே ஆதாரிப்பாய் அப்பனே உன் பக்தரனை காத்த அருள்வாய் மெய்யனே.
அப்படியே செய்யர் ஏறாமலை ஏறி ஏழை நான் உனைப்பணிய காலால் நடந்து வந்தேன் என் ஐயனே கால் வலிதித்தாருள்வாய்.
அதே செயர் மொட்டையடித்து கைதட்டி கீரி சுத்தி மோகன ராகம் பாடி பக்தர்கள் வருவோமே உன்னை தேடி.
அப்படியே செய்யார் ஐயா வாழநீரே அன்பாய் அமர்ந்தவனே ஆறுமுக வேலவன்னே என் ஐயனே ஆதரித்து நீ அருள்வாய்.
அப்படியே செயர் சரவண பொய்கையிலே சண்முக நதிதனிலே உன்மோகம் காண வந்தே எனதப்பனே உன்மோகம் கண்டு கொண்டேன்.
ஹே செய்யாராடும் மயிலேறி ஏறியே வந்தென்னை ஆதாரிப்பாய் ஐயனே உன் பக்தன் என்னை காத்தாருள்வாய் மெய்யன்னே.
அதே செய்யார் தன்னானே நான் அன்னே நான் அன்னே நான் அன்னே நான் அன்னே நானே நன்னா.
ஹே
ஓ தன்னாம் தானே நானே நன்னாம்.
செய்யாறு முகம் படைத்தவேல் முருகா உன் கதையை ஆடுகிறோம் பாடுகிறோம் திருவேலை ஆதரித்து நீ அருள்வாய்.
அதே செய்யார் தன்னானே நான் அன்னே நான் அன்னே நான் அன்னே நான் அன்னே நானே நன்னா.
ஹே
ஓ நன்னாம் தானே நானே நன்னாம்.
செய்யர் திருமூர்த்தி மலை மேலே ஹரிராமர் சுனையொன்று ஆகாசத்திற்தங்கொண்டு என் ஐயனே மும்மூர்த்தி ஆண்டவனே.
அப்படியே செய்யார் தன்னா அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நானே நன்னா.
ஹே
ஓ தன்னாம் தானா அண்ணே நானே நன்னா.
செய்யர் வள்ளி வலது புறம் தெய்வானை இடது புறம் இருபுறமும் சூழ்ந்து வார என் ஐயனவன் வடியவன் காட்சி கொண்டான்.
அப்படியே செய்யார் தன்னா அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நானே நன்னா.
அப்படியே
ஓ தன்னாம் தானா அண்ணே நானே நன்னா.
அசையர் மொட்டையடித்து கைதட்டி கீரி சுத்தி மோகன ராகம் பாடி சித்தர்களும் வருவோமே உன்னை தேடி.
அப்படியே செய்யார் தன்னா அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நானே நன்னா.
அப்படியே
ஓ தன்னாம் தானா அண்ணே நானே நன்னா.
செய்யர் வலனி வடபுறமம் பாலாறு தெம்புறமம் மயிலேறி முருகன் வந்தான் என் ஐயனவன் மலையாளம் பார்வை கொண்டு.
அப்படியே செய்யார் தன்னா அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நானே நன்னா.
ஹே
ஓ தன்னாம் தானா அண்ணே நானே நன்னா.
செய்யார் தன்னம் நன்னாதீனம்.